அஸ்த நட்சத்திரம் அப்படின்னாலே வந்துட்டு ஒரு குழந்தை பிறந்தாலே அவர்களுக்கு ஆரம்ப திசை சந்திர திசையாக வரும். சின்ன வயசுலேருந்தே ஒரு 7 வயசு 8 வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய அரிசி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. 35-40 வயசு ஆனாலே அப்படியே போனாங்கன்னா அரிசி ஒரு பை பிடி எடுத்து வாயில போட்டு போவாங்க. குரு என்றால் ஆசிரியர், குரு என்றால் புத்திரக்காரகன், குழந்தை. அப்போ குரு தோஷம் அப்படின்னு பேர். அஸ்த நட்சத்திரத்துக்கு குருவுடைய கர்ம பதிவு இருக்கிறதால குரு தோஷம் அப்படின்னு பேரு. குரு என்றால் தனக்காரகன், தனம்னா காசு பணம் பொருளாதாரம். அப்போ இந்த அஸ்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி இவங்க ஃபினான்ஷியலி கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு குழந்தை பிறந்திருந்தா குழந்தையோட தந்தை காசு பணம் பொருளாதார விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க வந்து சீட்டு நடத்தலான்ற எண்ணங்கள் வரும், ஃபைனான்ஸ் பண்ணலான்ட்டு எண்ணம் வரும். நகை கடை வைக்கலாம், அடகு கடை வைக்கக்கூடாது, ஃபைனான்ஸ் பண்ணக்கூடாது, சீட்டு நடத்தக்கூடாது. பணம் இவங்க கொடுத்தாங்கன்னா வராது, ஏற்கனவே கொடுத்து கொடுத்து வராமல் இருக்கும். இல்லை ஜாமீன் நின்று வாங்கி கொடுத்து இவங்க மாட்டிக்குவாங்க. ஒரு குழந்தை அதாவது அஸ்த நட்சத்திர வீட்டில் பிறந்தாலே அந்த பேரண்ட்ஸ் அப்பா அம்மா வந்துட்டு பணம் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதே போல் குருனா தங்கம். இவர்கள் தங்கத்தை போய் அடகு வச்சுட்டாங்கன்னா, பேங்க்ல அடகு வச்சாங்கன்னா மீட்டு எடுத்துட்டு வர முடியாது. ஓம் திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் குப்போர்த்தம் கை. ஓம் சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார் சிவ சிவ என்ன சிவகதிதானே. Aalaya deepam channel வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் தருமபுரி ஜோதிடர் பாலாஜி. இன்னைக்கு நட்சத்திரங்களின் வரிசையில் நாம் பார்க்க இருப்பது அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரம் முழு நட்சத்திரமாக கன்னிராசியில் இடம்பெறும் ஒரு நட்சத்திரம். ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை அல்ல ஒரு ஜாதகர், ஒரு கணவனோ மனைவியோ அல்லது குழந்தைகளோ வந்துட்டு அஸ்த நட்சத்திரத்தில் கன்னி ராசியில பிறக்கிறாங்க. அப்படி இல்லைன்னாலும் லக்னம் போய் கன்னி லக்னமாக இருந்து அந்த லக்னம் வந்து அஸ்தம் அப்படின்ற ஒரு நட்சத்திரத்தில் நிற்கும் போது அவர்கள் எந்தெந்த விஷயத்துல எல்லாம் உஷாராக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றத பார்க்கணும். ரெண்டாவது, அவர்கள் எந்த மாதிரியான லைனை தேர்ந்தெடுத்து படிக்கணும், அவர்களுக்கு எந்த மாதிரியான உடலாக இஷ்யூ வரும், அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தாங்க அப்படின்போது அவங்க எந்த லைனில் ட்ராவல் பண்ணும்போது அவங்க மிகப்பெரிய வளர்ச்சி அடைவார்கள் அப்படின்றத இந்த தொகுப்பில் நம்ம பார்க்குறோம். அஸ்த நட்சத்திரம் அப்படின்னாலே வந்துட்டு ஒரு குழந்தை பிறந்தாலே அவர்களுக்கு ஆரம்ப திசை சந்திர திசையாக வரும். சின்ன வயசுலேருந்தே ஒரு 7 வயசு 8 வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய அரிசி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. 35-40 வயசு ஆனாலே அப்படியே போனாங்கன்னா அரிசி ஒரு பை பிடி எடுத்து வாயில போட்டு போவாங்க. ஸோ இது ஒரு சும்மா சின்ன ஒரு குணாதிசயம், சரி பரவாயில்ல. இப்போ அஸ்தம் ஒரு குடும்பத்தில் வந்தாலே அந்த இடத்துல மூன்று விஷயங்கள். குரு என்றால் தனக்காரகன், தனம்னா காசு பணம். குரு என்றால் ஆசிரியர், குரு என்றால் புத்திரக்காரகன், குழந்தை. அப்போ குரு தோஷம் அப்படின்னு பேர். அஸ்த நட்சத்திரத்துக்கு குருவுடைய கர்ம பதிவு இருக்கிறதால குரு தோஷம் அப்படின்னு பேரு. குரு என்றால் தனக்காரகன், தனம்னா காசு பணம் பொருளாதாரம். அப்போ இவர்கள் இந்த குழந்தை, ஒரு குழந்தை வந்து அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, இல்லை ஜாதகரே ஒரு 30-40 வயசு ஆகுது, 50 வயசு ஆகுது அப்படின்போது அவரே வந்து அஸ்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, இவங்க ஃபினான்ஷியலி கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு குழந்தை பிறந்திருந்தா குழந்தையோட தந்தை காசு பணம் பொருளாதார விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க வந்து சீட்டு நடத்தலான்ற எண்ணங்கள் வரும், ஃபைனான்ஸ் பண்ணலான்ட்டு எண்ணம் வரும். அதே போல் பணம் வந்து அந்த ஆட்டோ ஃபைனான்ஸு, அதே போல் அந்த தங்க நகை அடகு கடை, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தங்க நகை நகை கடை வச்சிருக்கிறவங்க, தங்க அடகு நகை கடை வச்சிருக்கிறவங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல வந்துடும். நகை கடை வைக்கலாம், அடகு கடை வைக்கக்கூடாது, ஃபைனான்ஸ் பண்ணக்கூடாது, சீட்டு நடத்தக்கூடாது. பணம் இவங்க கொடுத்தாங்கன்னா வராது, ஏற்கனவே கொடுத்து கொடுத்து வராமல் இருக்கும். இல்லை ஜாமீன் நின்று வாங்கி கொடுத்து இவங்க மாட்டிக்குவாங்க. கடனை வாங்கிட்டாங்கன்னா கட்ட முடியாது. நாங்கள் எங்கே சார் கொடுக்குற நிலமையில இருக்கோம், நாங்களே கடன் வாங்கியிருக்கோம், வீட்டு அடகு வச்சிருக்கோன்னா அதெல்லாம் மீட்க முடியாது. ஸோ இவங்க பணம் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஜாமீன் போட்டு வாங்கி கொடுத்தாலே இவங்க மாட்டிக்குவாங்க. ஸோ ஒரு குழந்தை அதாவது அஸ்த நட்சத்திர வீட்டில் பிறந்தாலே அந்த பேரண்ட்ஸ் அப்பா அம்மா வந்துட்டு பணம் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதே போல் குருனா தங்கம். இவர்கள் தங்கத்தை போய் அடகு வச்சுட்டாங்கன்னா, பேங்க்ல அடகு வச்சாங்கன்னா மீட்டு எடுத்துட்டு வர முடியாது. போய் லாஸ்ட் மினிட்ல போயிட்டு போயிட்டு ரினியூவல் பண்ணி அதே அப்படியே வச்சுட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதே போல் தங்கம், குரு என்றால் தங்கம். தங்கம் இவங்க வந்துட்டு யாருக்கும் கொடுத்து விடக்கூடாது, அதாவது இரவலாக கொடுக்கக்கூடாது. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகிறேன் அப்படின்னு போய் போட்டு போனாங்கன்னா அவங்க தொலைச்சிட்டு வந்துடுவாங்க. யாருடைய நகையும் இவங்க வாங்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டுன்னு போகக்கூடாது. போட்டு போனால் இவங்க தொலைச்சிட்டு வந்துடுவாங்க. நகையை அடகு வச்சா மீட்க முடியாது. அப்போ குருனா தங்கம், தங்க விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. குருனா பணம், பணம் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, சீட்டு நடத்தக்கூடாது, ஃபைனான்ஸ் பண்ணக்கூடாது. அதே போல் இந்த அஸ்த நட்சத்திரம் ஒரு குடும்பத்தில் இருக்கும்போது அவர்கள் தங்களுடைய வண்டி வாகனத்தை ஏதாவது இரவலாக கொடுத்து விட்டா கூட அது போயிட்டு எங்கேயாவது இடித்து பெட்ரோல் காலி பண்ணி ஏதோ டேமேஜ் பண்ணி கொண்டாந்து நிறுத்திட்டு போயிடுவாங்க, பங்க்சர் பண்ணி கொண்டாந்து நிறுத்திட்டு போயிடுவாங்க. அப்போ இவங்க எந்த விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல், ஜாமீன் அப்படின்ற ஒரு விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்து குரு என்றால் ஆசிரியர்னு சொன்னான். அப்போ அஸ்த நட்சத்திரம் இருக்கிற குடும்பத்தில் ஆசிரியர்கள் உண்டு. குருனா தனக்காரகன், கட்டுக்கட்டான பணம்னு சொன்னான். அப்போ அஸ்த நட்சத்திரம் இருக்கிற குடும்பத்தில் வந்துட்டு பேங்கிங் லைன்ல வேலையில இருப்பாங்க. ஒன்று ஆசிரியர்கள் இருப்பாங்க. யாரு? அப்பா அம்மா மட்டும் இல்லைங்க, அப்பா கூட பிறந்தவங்க அப்பா பெத்த தாத்தா பாட்டி, அம்மா கூட பிறந்தவங்க அம்மா பெத்த தாத்தா பாட்டி. இதுல வந்து ஆசிரியர்கள் இருப்பாங்க. அது கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஆசிரியராக இருந்தால் மட்டும் ஆசிரியர் அப்படின்ட்டு இல்லை, ப்ரைவேட் ஸ்கூல்ல இருக்கலாம். இல்லாட்டி வந்துட்டு கொஞ்ச நாள் ஒரு வருஷம் மட்டும் டீச்சிங்க்கு போனாங்கன்ற மாதிரி இருக்கும், இல்லை டியூஷன் எடுப்பாங்க. ஸோ வந்து ஆசிரியர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல வந்துடும். ரெண்டாவது பேங்கிங் லைனு. அப்போ இவரே ஜாதகரே வந்து பேங்கிங் லைன் கூட படிக்கலாம். ரெண்டாவது சாஃப்ட்வேர் லைனும் போகலாம். பேங்க்கு, சாஃப்ட்வேர் இந்த லைன்ல எல்லாம் இவங்க போகலாம். இவங்க சின்ன வயசுலலாம் அந்த அஸ்த நட்சத்திரம் குழந்தைங்களை கேட்டால் ஆசிரியர் ஆகிறேன்னு சொல்லுவாங்க. அடுத்து சந்திர திசை செவ்வாய் திசையை முடிஞ்சு குறிப்பிட்ட ஒரு 10வது படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ராகு திசை ஆரம்பிச்சிடும். அப்போ ராகு திசை ஆரம்பிக்கிறதால இவங்கள ஹாஸ்டல்ல இருந்து படிக்க வைக்கிறது நல்லது. அஸ்த நட்சத்திரம் அப்படின்னாலே வந்து குரு தனக்காரகன் சொல்லியிருக்காங்க, குருன்னா ஆசிரியர் சொல்லியிருக்கேன், குருனா ஃபினான்ஸ் பேங்கிங் சொல்லியிருக்கேன். ஆனால் இன்னொரு விஷயம், குரு என்றால் புத்திரக்காரகன். அப்போ இவர்கள் குழந்தை வந்து ஏற்கனவே இவங்க வம்சத்துல புத்திரதோஷம் உண்டு. அப்ப ராகு திசை நடக்கும்போது அந்த குழந்தைய விட்டுது இவங்க பிரிஞ்சு இருக்கிறது அந்த புத்திரதோஷத்தை நிவர்த்தி செய்யும். அதாவது இவங்க வம்சத்துல ஏற்கனவே குழந்தையே இல்லாம இருக்கிறவங்க, 7-8 வருஷம் கழிச்சு லேட்டா குழந்தை பிறந்தவங்க, இல்லை 2 பொண்ணு 3 பொண்ணு ஆண் வாரிசுன்றது, இல்லை பையன் இருக்குன்னா ஒரே பையன் தான், கூட அக்கா தங்கச்சி இல்லை அண்ணன் தம்பி இல்லைன்றது புத்திரதோஷம். உடல்நலம் மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் இருப்பது புத்திரதோஷம். ஸோ அப்போ தத்து கொடுத்து வாங்குற ஒரு அமைப்பை சொல்லுவாங்க. அஸ்த நட்சத்திரம் வந்தாலே வந்துட்டு ஒரு குழந்தை பிறந்தாலே இந்த குழந்தைய வந்து தத்து கொடுத்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தத்து கொடுத்து வாங்கிக்கிறது நல்லது.
அது குருவாயூரில் செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் குலதெய்வம் கோயிலில் செய்யுங்க. ஏனென்றால் உங்கள் குடும்பத்தில் ஏற்கனவே புத்திர தோஷம் உண்டு. ஆசிரியர்கள் அனைவருக்குமே புத்திர தோஷம் உண்டு. ஸோ அப்போது அந்த இடத்துல ஆசிரியர்கள் வந்துடுவாங்க. பேங்க் செக்டாரில் இருக்கிறவங்க எல்லாமே புத்திர தோஷம் உண்டு. அப்போ அந்த இடத்துல பேங்க் செக்டாரெல்லாம் வேலை செய்வாங்க. அப்போ இவர்களை பேங்க் லைன்லேயோ ஆசிரியர் லைன்லேயோ கொண்டு போகிறது நல்லது. காலேஜில் வந்து லெக்சரர்ஸ், ப்ரொஃபஸர் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த லைன்ல எல்லாமே கொண்டு போகலாம். ஜட்ஜி, நீதிபதிகள் உண்டு. இந்த இடத்துல வந்துட்டு அஸ்த நட்சத்திரம் அப்படின்னு வந்தாலே அந்த குடும்பத்தில் நீதிபதிகள் வந்துருவாங்க. குரு என்றால் நீதிபதி, ஜட்ஜி அப்படின்னு பேர். அப்போது இவர் அதே போல் இவர்களுக்கான உடல் ஆரோக்கிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது அஸ்த நட்சத்திரம்னாலே கொழுப்பு கட்டிகள், உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக கட்டி மாதிரி வரும். அதை தடவி பார்த்தா வலிக்கும், பெயின் இருக்கும். ஸோ வந்து கொழுப்பு கட்டி அப்படின்ற ஒரு விஷயம் வரும். ரெண்டாவது வயிறு சார்ந்த இஷ்யூ. குரு என்றால் வயிறு, குரு என்றால் கொழுப்பு கட்டி. அப்போ கொலஸ்ட்ரால் இதெல்லாமே இவங்க செக் பண்ணிக்கணும். அஸ்த நட்சத்திரம் ராகு திசை காலகட்டத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இவங்க வந்து ஹேண்டில் பண்ணணும். ராகு திசை காலகட்டத்தில் கோயில் போக மாட்டாங்க, ஜோதிடம் நம்ப மாட்டாங்க, யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க, இவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும். அப்போ இந்த மாதிரியான சூழலெல்லாம் இருக்கும்போது தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதனால இவர்களை ஹாஸ்டலில் போடுறது நல்லது. இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு வரும்போது கன்னி ராசி கன்னி லக்னம்னு வரும்பொழுதே கொஞ்சம் திருமணம் சார்ந்த இஷ்யூவும் வரும். திருமண காலகட்டத்தில் ஜாதகம் பார்த்து இணைப்பது நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன்.